வணக்கம், welcome to Dhanalakshmi Manoharan Entertainers. இன்றைக்கி நம்ம இந்த மாங்காய் சீசனுக்கு சூப்பரான மாங்காய் சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், மாங்காயில் பருப்பில் மாங்காய் போட்டு சாம்பார் செய்யும்பொழுது அதனோட வாசனையும் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம். மாங்காய் paruppu sambar செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நூறு கிராம் துவரம் பருப்போட தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் விளக்கெண்ணெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ புளி வந்து சின்ன நெல்லிக்காய் அளவு எடுத்துக்கிட்டால் போதும், ஏன்னா மாங்காயே புளிப்பு, அதனால் புளி கம்மியாக எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ நான் வந்து ரெண்டு மாங்காய் ஸ்லைசஸ் அது பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இதில் ஒரு நாலு துண்டு மாங்காய் மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ பாருங்கள், வெள்ளிக்கிழமைனா எங்கள் அத்தை வந்து அடுப்பு தட்டில் வந்து பொட்டு வைப்பாங்க. அப்போ செவுராக இருக்கும், மஞ்சள் பூசி பொட்டு வைப்பாங்க. இப்போ டைல்ஸ் இருக்கனால நான் இந்த மாதிரி குங்குமம் பொட்டு வெள்ளிக்கிழமை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குங்குமம் பொட்டு வச்சுக்குவேன். மொதல் சென்டரில் வச்சுட்டு இருந்தாங்க, ஆனால் இது வந்து இந்த சமையல் பண்ணும்போது விழுது அப்படின்றதுனால நான் வந்து அந்த ஓரமாக வச்சுக்கிட்டேன். இது வந்து பார்க்க ரொம்ப இந்த வெள்ளிக்கிழமைனா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பருப்பு பாருங்கள், ஒரு நாலு விசில் விட்டு நல்லா குழைய வேக வச்சுக்கிட்டேன். அடுத்தது வானொலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடுகு உளுந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்சதும் பெருங்காயம் பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா வாசனையாக இருக்கும் சாம்பாருக்கு. அடுத்து கருவேப்பிலை ஒரு கொத்து நல்லா சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். இப்போ என்ன செய்யலாம், நம்ம இந்த மாங்காயில் வந்து ஒரு நா இப்போ பெரிய வெங்காயம், நல்ல பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. செவக்க வணக்கட்டும். நல்லா செவந்ததும் ஒரு நாலஞ்சு துண்டு மட்டும் மாங்காய் எடுத்துக்கலாம். இது கூட வணக்கி விட்டு நம்ம பருப்பு கூட போட்டு ஒரு விசில் விட போகிறோம். அப்போ வந்து இந்த மாங்காய் கரைஞ்சி நமக்கு paruppu sambar நல்ல வாசனையோடும் டேஸ்ட்டோட இருக்கும். இந்த மாங்காய் சாம்பாரில் கரையும் பொழுது தான் நமக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும் மாங்காய் சாம்பாருக்கு. இப்போ இந்த பருப்பு கூட நம்ம இதை சேர்த்த போகிறோம். இதை எடுத்து போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா குழைய வெந்துருச்சு. வணக்கினதை நம்ம இது கூட சேர்த்துட்டு ஒரு விசில் விட்டுறலாம். இதை திரும்பியும் வானொலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு மீதி இருக்க மாங்காய்ங்களை வணக்கி வச்சிடலாம். நம்ம சும்மா ஒரு ரெண்டு முறை பெரட்டி விட்டுடலாம், கொஞ்சம் வணக்கி விட்டுடலாம். இப்போது இதை வந்து நம்ம ஒரு விசில் விட்டு இப்போ இந்த சாம்பார் கூட நம்ம என்னென்ன சேர்த்துறதுன்னு பார்த்துக்கலாம். க கரைச்சி வச்ச புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பெருசாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து புளியும் தக்காளி கொஞ்சமாக சேர்த்துனா போதும்.
அடுத்து மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் நிறைய சேர்த்துக்கோங்க. பார்த்துட்டு கூட காரம் நம்ம பின்னாடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு நம்ம சமையலுக்கு எப்பயுமே கையிலாக எடுத்து தான் கையால் எடுத்து தான் யூஸ் பண்ணணும். நான் ஒரு ஜோ ஜோதிடக்காரர்கிட்ட போனப்போ அவர் சொன்ன டிப்ஸு, நம்ம வந்து கல்யாண பொண்ணுங்களை மாப்பிள்ளை வீட்டுக்கு சாமி கும்பிட கூட்டிகிட்டு போகும்பொழுது அரிசி பருப்பு உப்பு வச்சு பொண்ணுங்களை கையால் அள்ளி போட சொல்லிட்டு சாமி கும்பிட சொல்லுவாங்க. பெண்கள் வந்து தினமும் இந்த பருப்பு அரிசி உப்புலாம் கை வைக்கும் பொழுது தான் நம்ம கைராசி உள்ளவர்களாக ஆகும் அப்படின்னு சொல்லு சொன்னார். அடுத்து பாருங்கள், சாம்பார் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். அதே போல் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு லக்ஷ்மி வர நாட்கள் அன்னைக்கு வந்து paruppu sambar வைக்கணும். இப்போ வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட காய்கறிகள் யூஸ் பண்ணணும் பருப்பு சாம்பாரில். அதே போல் செவ்வாய்க்கிழமை உருளைக்கிழங்கு ஏதோ ஒரு வகையில் இப்போ சாம்பாரில் போடலாம், இல்லை பொரியல் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது நமக்கு செல்வ வளம் உண்டாகும்ட்டு அவர் சொன்னார். அதை உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் இதை வந்து ஒரு விசில் விட்டுறலாம். இந்த சாம்பார் தேவையான தண்ணி சேர்த்து ஒரு விசில் விட்டுறலாம். பாருங்கள், நல்லா ஒரு விசில் விட்டுட்டு வந்துட்டேன். மாங்காய்லாம் கரைஞ்சிடுச்சு பாருங்கள். கரைஞ்சி குழம்பே கொஞ்சம் திக்காயிடுச்சு பாருங்கள். வெறும் தோல் மட்டும்தான் இருக்குது. இந்த மாங்காய் கரைஞ்சது வந்து சாம்பாருக்கு அவ்வளோ சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம வணக்கி வச்சுருக்க மீதி மாங்காய்ங்களை சேர்த்துக்கலாம். இப்போ இது என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் இந்த மாங்காய் ஜஸ்ட் வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம விட்டுறலாம். குக்கரை மூடி போட்டுட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷமாக பத்து நிமிஷம் வேகிற அளவுக்கு மட்டும், விசில் போடக்கூடாது. இப்போ சூப்பரான மாங்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ மாங்காய் வந்து நீங்கள் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விசில்லாம் போடாமல் கொதிக்க விட்டால் போதும், மாங்காய் நல்லா வெந்துடும். ஆனால் போட்டு விசில் ஒரு விசில் விட்டிங்கன்னா கூட மாங்காய் ஃபுல்லாக கரைஞ்சிரும். இப்போ மாங்காய் சாம்பார் பாருங்கள், நல்லா சூப்பராக வாசனுடைய டேஸ்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி லஞ்ச் காம்போ என்னென்னு பார்க்கலாம். ஒயிட் ரைஸ், மாங்காய் சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு பொடி மாஸ். எப்பயுமே சாம்பாருக்கு வந்து பொடி மாஸ் பார்த்திங்கன்னா செம்ம காம்பினேஷனாக இருக்கும். அப்புறம் இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால பா பால் பாயசம் கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்புறம் தயிர் ஊறுகாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு சமையலாகட்டும், ஆன்மீகமாகட்டும், கோலமாகட்டும் உங்களுக்கு சூப்பர் சூப்பரான வீடியோஸ் கொடுக்குறேன். தொடர் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. Thank you.